வணக்கம் நம்பிக்கை. நம்மளை சுத்தி நடக்கிற பல நிகழ்வுகள் நம்மளை ஆச்சரியப்படுத்தும், நம்மளை சுவாரஸ்யப்படுத்தும். பட் அதுக்கு பின்னாடி நிச்சயமா அடிப்படை அறிவியல்னு ஒண்ணு இருக்கு. அப்படிப்பட்ட அறிவியல் தகவல்களை தான் நம்மளுடைய why what how சீரீஸ்ல பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் பூர்வமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சௌமியா.
சார், பொதுவாகவே நீர்வீழ்ச்சிகள், நீர் ஊற்றுக்கிட்டெல்லாம் போகும்போது ரொம்ப குளிர்ச்சியாக வந்து ஃபீல் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு சில நீர் ஊற்றுகள் வந்து சூடாக இருக்கே, அதுக்கு என்ன காரணம் சார்?
சூடான நீரூற்றுக்களை வெந்நீர் ஊற்றுக்கள், ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் அல்லது கெய்சர்ஸ் என்று அழைக்கிறோம். வெந்நீர் ஊற்றுக்கள் சூடாக இருப்பதற்கு பூமியின் அடியில் உள்ள புவியின் வெப்ப சக்தி, ஜியோதெர்மல் எனர்ஜி, இதுதான் காரணம். பூமியின் மேல் பெய்யும் மழை நீர் அல்லது மேற்பரப்பு நீர் பாறைகளின் இடுக்குகள் வழியாக பூமியின் கீழ்ப்பகுதிக்கு செல்கிறது. பூமியின் மேலோடு கிரஸ்ட், அதனுடைய ஆழமான பகுதிகளுக்கு அந்த நீர் செல்ல செல்ல வெப்பம் அதிகமாகிறது. கீழே உள்ள வெப்ப பாறை படுகைகளுடன் தொடர்பு கொள்ளும் போது அந்த நீர் கொதிக்கும் நிலைக்கு செல்கிறது. இவ்வாறு சூடேற்றப்பட்ட நீர் பாறை இடுக்குகள் வழியாக மீண்டும் மேலே வரும்போது கொதி நீராக வெளியே வருகிறது. சில நேரங்களில் பூமியிலிருந்து சில மீட்டர் உயரங்களுக்கு பீரிட்டு எழும் வெந்நீர் ஊற்றாக இது வெளியேறுகிறது. உலகிலேயே மிகவும் பிரபலமான வெந்நீர் ஊற்றுக்களின் தளம் அமெரிக்காவில் உள்ள எல்லோஸ்டோன் நேஷனல் பார்க். அங்குள்ள கிராண்ட் பிரிஸ்மாட்டிக் ஸ்ப்ரிங், இது ரொம்ப ரொம்ப பிரபலமான வெந்நீர் ஊற்று. 120 அடி ஆழம், 330 அடி அகலம் கொண்ட ஒரு பிரபலமான வண்ண நீரூற்று குளம் போல இது காட்சியளிக்கும். மத்தியில் ஒரு நீல நிற குளம், சுற்றிலும் மஞ்சள், பச்சை, சிவப்பு போன்ற பல வண்ண கலவை. இதுதான் இந்த குளத்தின் அற்புதமான தோற்றம். பல வண்ண பாக்டீரியாக்கள் இந்த குளத்துக்கு இந்த வண்ண கலவையை தருகின்றன. இதே எல்லோஸ்டோன் நேஷனல் பார்க்கில் உள்ள மற்றொரு பிரபலமான வெந்நீர் ஊற்று ஓல்டு ஃபெய்த்ஃபுல் கெய்சர். இந்த வெந்நீர் ஊற்று சுமார் முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை சுமார் 100 அடி உயரம் வரை பீரிட்டு வெளியே வருகிறது. இந்த பூங்காவில் 10,000க்கும் மேற்பட்ட வெந்நீர் ஊற்றுக்களும் நீரூற்றுக்களும் அமைந்துள்ளன. இந்த வெந்நீர் ஊற்றுக்கள் ஏராளமான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. அதே வேளையில் அதன் அருகே செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கையும் விடப்படுகிறது.
Fine sir. இந்த சூடான ஊற்று நீர் பற்றிய மிக தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கீங்க சார். பொதுவாகவே இந்த புற்றுநோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு இந்த காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடிலாம் அதை பற்றி பேசுறதுக்கோ அதை சொல்கிறதுக்கோ வரத்துக்கு முன்னாடியே நம்ம செக் பண்ணணுன்ற ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நம்மளுடைய இந்த why what how series மூலமாகவும் வந்து ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கேள்வி. புற்றுநோய்னா என்ன, அது ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்ன சார்?
நமது மனித உடலின் அடிப்படை கட்டுமான அமைப்பு செல்கள். செல்கள் என்றாலே அவை வளர்வதும் பிரிவதும் மடிவதும் இயல்பானது. ஆனால் ஒரு சில செல்கள் கட்டுக்கடங்காமல் தொடர்ந்து பெருகி வளர்ந்து அருகிலுள்ள திசுக்களையும் பாதிக்கக்கூடிய நிலையைத்தான் புற்றுநோய் என்று குறிப்பிடுகிறோம். நம் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆயுட்காலம் உண்டு. அந்த ஆயுட்காலம் வரை அந்த செல் வளர்கிறது, பிரிகிறது, மடிகிறது. இந்த இயல்புக்கு மாறாக ஒரு சில செல்கள் மட்டும் கட்டுப்பாடின்றி பெருகுவதால் தான் புற்றுநோய் உருவாகிறது. கட்டுப்பாடின்றி பெருகும் இந்த செல்கள் ஒன்று சேர்ந்து கட்டிகளை உருவாக்குகின்றன. இவை மாலிக்னன்ட் டியூமர், வீரியமிக்க கட்டிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை அருகிலுள்ள திசுக்களையும் பாதிக்கின்றன. இந்த மாலிக்னன்ட் டியூமர் புற்றுநோயின் முக்கிய வகை. மற்றொரு வகை மெட்டாஸ்டாசிஸ். புற்றுநோய் செல்கள் இரத்த ஓட்டம் வழியாக அல்லது நிணநீர் ஓட்டம் வழியாக உடலில் மற்ற பகுதிகளுக்கும் பரவுகிறது. பரவும் பகுதிகளில் புதிய கட்டிகளை உருவாக்குகிறது. அனைத்து வகை புற்றுநோய்களுக்கும் ஜீன் மியூட்டேஷன்ஸ், மரபணு பிறழ்வுகள் தான் காரணம். உடலியல் காரணங்கள் என்று எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை முறை மாற்றம், சுற்றுச்சூழல் காரணிகள் போன்றவை பின்னணியாக அமைகின்றன. புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் தவிர்ப்பது, அதிக கொழுப்பு சேர்வதை தவிர்ப்பது, ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்ப்பது போன்றவை புற்றுநோயை தவிர்க்க உதவும் சில பழக்கங்கள். சில செல்களின் கட்டுப்பாடற்ற வளர்ச்சிதான் புற்றுநோய்க்கு இட்டுச் செல்கிறது. பீரியாடிக் ஸ்கிரீனிங் மூலமாக புற்றுநோயை தொடக்கத்திலே கண்டறிந்து குணப்படுத்துவதற்கு வாய்ப்பு உள்ளது.
Fine sir. நம்மளுடைய why what how series மூலமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்குமே வந்து ஒரு புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு கொடுத்துருக்கோன்றதுல ஒரு மகிழ்ச்சி உண்டு சார். பொதுவாக மின்சாரம்ன்றது வந்து நீர்லேருந்து உற்பத்தி செய்யப்படுது, காற்றிலேருந்து உற்பத்தி செய்யப்படுது, இதை பற்றிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அணுமின் நிலையங்களில் மின்சாரம் எப்படி உற்பத்தி செய்யப்படுது சார், இதை பற்றி சொல்லுங்களேன்.
அணுமின் நிலையங்களில் மின்சார உற்பத்தி என்பது கிட்டத்தட்ட நீராவி மின் உற்பத்தி போன்றதுதான். ஆனால் நிலக்கரிக்கு பதிலாக அணுப்பிளவு மூலமாக, நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமாக வெப்பம் உருவாக்கப்பட்டு மின்சக்தியாக மாற்றப்படுகிறது. மின் உற்பத்தியில் மூன்று கட்டங்கள் உள்ளன. முதல் கட்டம் அணுப்பிளவு மூலமாக வெப்பத்தை உருவாக்குதல். அடுத்தது நீராவியை உருவாக்குதல்.
அடுத்தது மின்சக்தியை உருவாக்குதல். அணுப்பிளவு மூலமாக வெப்பம் எப்படி உருவாக்கப்படுகிறது? அணு உலையில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் எரிபொருள் யுரேனியம் 235. எரிபொருள் குச்சிகளாக ஃபியூவல் ராட்ஸ் அணு உலையின் மையத்தில் இருக்கும். ஒரு நியூட்ரான் எனப்படும் மிகச்சிறிய துகள் யுரேனியம் 235 அணுவை தாக்கும்போது அந்த அணு இரண்டாக பிளவுபடுகிறது. இந்த அணுப்பிளவு நிகழும்போது அதிக அளவு வெப்ப ஆற்றல் வெளிப்படுகிறது. 2 அல்லது 3 புதிய நியூட்ரான்களும் உருவாகி தொடர் வினை நிகழ்கிறது. இவை அருகிலுள்ள மற்ற யுரேனியம் அணுக்களை தாக்கி பிளவுகளை தூண்டுகின்றன. இந்த தொடர் வினை கட்டுப்பாட்டுடன் நிகழ்வதை உறுதி செய்ய காட்மியம் அல்லது போரான் இவற்றை கொண்டு உருவாக்கப்பட்ட கட்டுப்பாட்டு கம்பிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்படி அணுப்பிளவு மூலம் உருவாக்கப்பட்ட அதிக வெப்ப ஆற்றல் அங்கே தனி சுற்றில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீரை சூடாக்குகிறது. இந்த தண்ணீர் கொதிநிலையில் நீராவியாக மாறுகிறது. அதிக அழுத்தத்தில் உருவாகும் நீராவி டர்பைன் எனப்படும் ராட்சத இறக்கைகள் கொண்ட இயந்திரத்தை அதிவேகமாக சுழல வைக்கிறது. டர்பைன் அதிவேகமாக சுழலும் போது ஜெனரேட்டர் இயங்கி மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது. இந்த முறையில் அணுப்பிளவின் மூலமாக கிடைக்கும் மிகப்பெரிய வெப்ப ஆற்றல் நீராவி ஆற்றலாக மாற்றப்பட்டு இறுதியாக மின் ஆற்றலாக உருவாக்கப்படுகிறது.
அணுமின் நிலையங்கள்ல மின் உற்பத்தி எப்படி நடக்குதுன்றதை ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இன்றைய why what how series ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சது. Thank you so much sir.
நன்றி சார்.